நெய்ப்பாறை அது.
சீலா சங்கரா வஞ்சரம்.
எங்கள் மருமக சொன்னால் இது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம், முள் இல்லாமல் வறுத்தாலும் நல்லாயிருக்கும்.
சரி, நான் முதல்ல உங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்குறேன்.
ம் சரி சரிக்கா சரிக்கா.
பேத்திக்கு பிறந்த நாள், வந்துருங்க.
ஆ வந்துடுறேன்.
அது சண்டே சாயந்தரம் ஒரு 6, 6:30 10 மணி வரைக்கும்.
சரி வரேன் வரேன் வரேன்.
ஆ, இங்கே தான் பக்கத்தில்
எங்கே?
விஜயநகர் இருக்குல்ல, விஜயா நகர் பஸ் ஸ்டாப்பு அந்த சைடில் தான் இருக்குது.
ஆ ஆ ஆ சரி.
இது இங்கிலீஷில் போட்டிருக்கு, படித்து சொல்வது உங்கள் பசங்க கிட்ட கேட்டு தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
இங்கிலீஷில் படிக்க. சரி சரி.
கேட்டுன்னு வந்துருங்க என்ன கண்டிப்பாக.
ம்
சரி, இந்த நெய்ப்பாறையை போடுங்க. இது நான் வாங்கினதில்ல,
ம் ம் வஞ்சரம்லாம் வேணாமா? சீலா வஞ்சரம் பெரிய மீன்
அதெல்லாம் இன்றைக்கி வேண்டாம்.
சரி.
நாளைக்கு வேறு வெள்ளிக்கிழமை.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு ஆடி பிறக்குது.
நாளைக்கு ஆடி மாதம் சாப்பிட மாட்டீங்களா?
ஏன் ஆடி மாதம் சாப்பிடுவோம். அந்த நாளைக்கு கொஞ்சம் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி அது மாதிரி ரெடி பண்ணி வச்சா தான் வெள்ளிக்கிழமைக்கு அன்னைக்கு சாமி கும்பிட முடியும்.
ம்
எவ்வளோ அது?
300 ரூபா கிலோ.
இதுவும் 300 ரூபாவா?
இது 350. நேற்று இந்த வஞ்சரம் அங்கேயே 700 இருந்துச்சு.
வஞ்சரத்தை காட்டு கொடு.
இன்னைக்கு 650 தான் போடுறேன் நான். அங்கேயே 700 இருந்துச்சு.
ஆ,
கரும்பாக இருக்குது,
கரும்பாக தான் இருக்குது. விலையை பார்த்தா பயமாக இருக்குது.
கம்மியாக இருக்குது. இன்னைக்கு 50 ரூபா உறந்துருக்கு.
ம், எல்லாம் நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் விலையை கேட்டவுடனே தலை சுற்றுற மாதிரி இருக்கு.
ஆ இது 350.
ம் ம்
நெத்திலின்னு தான் 320. பெரிய நெத்திலி.
சரி சரி.
இந்த
ஒரு கிலோ எவ்வளோ வஞ்சிரம்?
650. 700 ரூபா விட நான் 650.
ம்,
இந்த நெத்திலி.
பெருசு பெருசாக இருக்குது.
ஆ
இது வாங்கி என்ன பண்ணுறது? சரி, நான் இதையே எடுத்துக்கிறேன்.
ஆ
இது வந்து வறுக்கலாம், நல்லா வறுத்தா நல்லா இருக்குமா?
ம் சூப்பராக இருக்கும் வறுத்தா.
அது பார்க்கலாம்.